வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் பீட்ரூட்டில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். பீட்ரூட் ஜூஸில் வந்து பார்த்தோம்னா விட்டமின்கள், மினரல்ஸ்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்திருக்கு. பீட்ரூட்டை நம்ம அப்படியே சாப்பிட்டாலும் ஜூஸாக எடுத்துக்கொண்டோம் நல்லது தான். சமைத்து சாப்பிடும்போது பீட்ரூட்டை அப்படியே சமைத்து சாப்பிட்றது நமக்கு ஆரோக்கியம். ஜூஸாக எடுத்துக்கணும்னா வாரத்தில் ஒரு தடவை அதை ஜூஸாக எடுத்துக்கலாம். ஸோ பீட்ரூட்டில் வந்து ஃபோலேட், விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, இரும்பு சத்து, பொட்டாசியம், மேங்கனீஸ் போன்ற ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே இருக்குது. இதன் மூலமாக நமக்கு என்னென்ன மருத்துவ நன்மைகள் கிடைக்குது அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், அந்த ரத்த அழுத்தம் தொடர்பான பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு பீட்ரூட் ஜூஸ் எடுத்துக்கலாம். பீட்ரூட் ஜூஸில் கிடைக்கக்கூடிய முக்கிய நன்மைகளில் ஒன்று அது பிபியை வந்து குறைக்கக்கூடிய தன்மை தான். பீட்ரூட்டில் நிறைய நைட்ரேட்டுகள் இருக்குது. இது நம்மளுடைய உடலில் நைட்ரிக் ஆக்சைடாக மாறும். இது ரத்த நாளங்களை தளர்த்துவதற்கு ஹெல்ப் பண்ணும். இதனால் ரத்த ஓட்டத்தை மேம்படுத்திக்கலாம். நரம்புகளில் வந்து இறுக்கங்கள் எதுவும் இல்லாதால ரத்த நாளங்கள் வழியாக ரத்த ஓட்டம் வந்து சிறப்பான அளவில் பாய ஆரம்பிக்கும். பீட்ரூட் ஜூஸ் எல்லாம் நம்ம எடுக்கிறதுக்கு சிஸ்டாலிக் மற்றும் டயஸ்டாலிக் ரத்த அழுத்தத்தை வந்து குறைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ அதாவது ஹை பிபி, லோ பிபி, அந்த எந்த விதமான பிபி பிரச்சனையாக இருந்தாலும் அதை வந்து நீங்கள் குறைச்சிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும் இந்த பீட்ரூட் ஜூஸ். அதாவது பீட்ரூட்டும் ஹெல்ப் பண்ணும். ஸோ பீட்ரூட்டையோ பீட்ரூட் ஜூஸ் எடுத்துக்கொள்ளும்போது பிபி பிரச்சனை வந்து நீங்கள் விடுபட்டுட்டீங்க அப்படின்னா நரம்புகள்லையும் ரத்த நாளங்களையும் இறுக்கங்கள் தென்படாது. இதனால் நரம்புகள் ரத்த நாளங்கள் வழியாக ரத்த ஓட்டம் உங்களுக்கு இதயத்துக்கு வந்து செல்ல ஆரம்பிக்கும். ஸோ இதனால் இதயத்திற்கு சீரான ரத்த ஓட்டம் கிடைக்கும் போது மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் இதயமும் பன்மடங்கு பலமாக இருக்கிறதுக்காக தான் பிபி ப்ராப்ளத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கு பீட்ரூட் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது. ஸோ ஊட்டச்சத்து உங்களுக்கு வந்து வேணும், அதாவது எனர்ஜி வேணும் அப்படின்னா உடற்பயிற்சி செய்யக்கூடியவங்களை நீங்களா இருக்கீங்கன்னா நீங்கள் பீட்ரூட் வந்து எடுத்துக்கலாம். இப்போ பீட்ரூட் வந்து உடற்பயிற்சி செய்யறவங்களுக்கு வந்து மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இதில் இருக்கக்கூடிய நைட்ரேட்ஸ் வந்து மிட்டோகாண்ட்ரியா சிறப்பாக வந்து செயல்படக்கூடியது. அதாவது நைட்ரேட்ஸ் வந்து மைட்டோகாண்ட்ரியா சிறப்பாக செயல்படக்கூடியதுக்கு ஹெல்ப் பண்ணும். இது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா ஆற்றலை வந்து உற்பத்தி செய்யக்கூடியது. அதாவது நம்ம செல்லினுடைய பகுதி, ஸோ ஏடிபின்னு சொல்லுவோம், அடினோசின் ட்ரைபாஸ்பேட், அதாவது செல்லினுடைய ஆற்றல் மையம்னு சொல்லிட்டு மைட்டோகாண்ட்ரியா சொல்லுவோம். இதுதான் நமக்கு ஆற்றலை ப்ரொடியூஸ் பண்ணுது. அதுக்கு தான் நமக்கு வந்து பீட்ரூட் வந்து ஹெல்ப் பண்ணும். அதில் இருக்கக்கூடிய நைட்ரேட்ஸ் தான் ஹெல்ப் பண்ணும். பீட்ரூட் வந்து ஜூஸ் வந்து நம்ம எடுத்துட்டோம்னா ஸ்டெமினாவை மேம்படுத்திக்கலாம். உடற்பயிற்சிகளின் போது சோர்வின்றி செயல்படுவதற்கு பீட்ரூட் ஜூஸ் ஹெல்ப் பண்ணும். நீங்கள் ரன்னிங்கு, சைக்கிளிங்கு, வெயிட் லிஃப்டிங்கு அப்படின்னு எந்த விதமான உடற்பயிற்சி செஞ்சாலுமே அதை வந்து நீங்கள் அந்த உடற்பயிற்சியை செய்வதற்கு முன்னாடி பீட்ரூட் ஜூஸ் கொண்டுட்டு நீங்கள் எடுத்துக்கிட்டு செஞ்சீங்கன்னா செயல்திறனை மேம்படுத்தும் அப்படின்றத ஆய்வுகளில் உங்களுக்கு தெரிவிக்கிறாங்க. பீட்ரூட் ஜூஸில் காணப்படக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் மூலமாக உங்களுக்கு செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் எதுவுமே வந்து ஏற்படாது. ஜீரணம் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். பீட்ரூட் ஜூஸில் காணப்படக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் பீட்டாலைன்ஸ் கல்லீரலை ஆரோக்கியமாக வைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். இதனால் கல்லீரலில் இருக்கக்கூடிய நச்சுக்களை நீக்கி உடலில் இருக்கக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய பொருட்களை அகற்றுவதற்கு ஹெல்ப் பண்ணுறதால ஸோ உங்களுக்கு அந்த செரிமானம் ஆனதுக்கு அப்புறம் வரக்கூடிய கழிவுகள்லாம் கல்லீரலில் தங்குவது, நச்சு பொருட்கள் கல்லீரலில் தங்குவது போன்ற பிரச்சனைகள் எதுவும் வந்து உங்களுக்கு இருக்காது.
இப்போ இது தவிர பீட்ரூட் ஜூஸ் வந்து என்ன பண்ணோம்னா கொழுப்புகளை ஜீரணிக்க செஞ்சு பித்த அமிலங்களினுடைய உற்பத்தியை வந்து அதிகரிக்க செய்கிறதால அடிக்கடி பீட்ரூட் ஜூஸ் பீட்ரூட்டெல்லாம் எடுத்துக்கிறது கல்லீரலினுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். அங்கே வந்து கழிவுகள் கொழுப்புகள் எதுவும் தேங்காது, அது கரைத்து வெளியேற்றப்பட்டு கல்லீரலுடைய செல்கள் மீண்டும் புதுப்பிக்கப்பட்டு ரெஃப்ரெஷ்மெண்ட்டான ஒரு உறுப்பாக அது மீண்டும் செயல்பட ஆரம்பிக்கும். கல்லீரல் அழற்சி நோயெல்லாம் ஏற்படாமல் நம்ம நலமாக இருக்கலாம். இதுக்காக தான் நம்ம பீட்ரூட் வந்து எடுத்துக்கணும். செரிமானம் சார்ந்த பிரச்சனை விடுபடுவதற்கு பீட்ரூட் வந்து எடுத்துக்கலாம். பீட்ரூட் ஜூஸில் செரிமானத்திற்கு முக்கியமாக உதவக்கூடிய டயட்ரி ஃபைபர் நார்சத்து வந்து இருக்குது. இதில் இருக்கக்கூடிய இந்த ஃபைபர் வந்து குடல் இயக்கங்களை சீராக வைத்து குடலில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்களை மேம்படுத்துறதால உணவுகள் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அது செரிமானமாகி செரிமானம் ஆனதுக்கப்புறம் ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் குடலில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்கள் வழியாக வெளியேற்றப்படும். இதனால் நமக்கு சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகளும் தடுக்கப்பட்டு செரிமான அமைப்பு ஆரோக்கியமாக பராமரிக்கிறதுக்கெல்லாம் பீட்ரூட் வந்து ஹெல்ப் பண்ணும். குறிப்பாக பீட்ரூட் வந்து குடலில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்களை வளர்ச்சி ஊக்குவிக்கிறதால தான் எந்த விதமான மலங்களும் குடலில் வந்து தங்கி விடுவது கிடையாது. ஸோ நமக்கு வந்து அந்த செரிமானம் சார்ந்த பிரச்சனைகளே இல்லாமல் செரிமான மண்டலம் வலுப்பெறுவதற்கெல்லாம் பீட்ரூட் வந்து ஹெல்ப் பண்ணும். மூளை ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியது பீட்ரூட். பீட்ரூட் போன்ற நைட்ரேட்ஸ் அதிகம் இருக்கக்கூடிய உணவுகள் மூளைக்கு ரத்த ஓட்டத்தை மேம்படுத்தலாம். இது அறிவாற்றல் செயல்பாடுகளை மேம்படுத்துவதற்கு உதவிகரமாக இருக்கும். அந்த வகையில் பீட்ரூட் ஜூஸில் வந்து இருக்கக்கூடிய நைட்ரேட்ஸ் வந்து மூளை ஆரோக்கியத்தை வந்து நமக்கு பாதுகாக்கும். மேலும் முதியோர்களுக்கு இயல்பாக ஏற்படக்கூடிய அறிவாற்றல் வீழ்ச்சி அபாயத்தை குறைக்கிறதுக்கும் மூளை செல்களுக்கு ஆக்சிஜன் மற்றும் ரத்த ஓட்டத்தை மேம்படுத்துறதுக்கும் பீட்ரூட் ஜூஸ் வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ குறிப்பாக வந்து பார்த்தோம்னா ரத்த சிகப்பணுக்களினுடைய அந்த உற்பத்தியெல்லாம் குறையாம பாதுகாத்துக்கிறதால தான் நமக்கு அந்த மூளை செல்களுக்கு நரம்புகளுக்கு வந்து பார்த்தோம்னா ரத்த ஓட்டம் சீரான அளவில் பாய ஆரம்பிக்கும் போது ஆக்சிஜன் சப்ளை கிடைக்கிறதால நம்ம எதையும் எளிதில் அணுகக்கூடிய திறன், எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை பெற்று ஒரு ஃபாஸ்ட் ஸ்டாண்டர்டாக சிந்தித்து செயல்பட ஆரம்பிப்போம். அதுக்கு தான் நினைவாற்றல் மூளையினுடைய செயல்பாடுகளை மேம்படுத்துகிறதுக்கு பீட்ரூட் எடுத்துக்கலாம். இப்போ இதயத்தை பாதுகாப்பதற்கு பீட்ரூட் எடுத்துக்கலாம். பீட்ரூட்டில் இருக்கக்கூடிய பீட்டாலைன்ஸ் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் போன்றவை ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸை வந்து எதிர்த்து போராடுவதற்கு உதவிகரமாக இருக்கும் மற்றும் ஏற்படக்கூடிய இன்ஃப்ளமேஷன்ஸ்களை குறைக்கிறதுக்கும் உதவிகரமாக இருக்கும். நாள்பட்ட அழற்சியானது இதய நோய் மற்றும் நீரிழிவு போன்ற அபாயங்களை வந்து நமக்கு ஏற்படுத்தும். எனவே பீட்ரூட் ஜூஸ் தொடர்ந்து குடிக்கும்போது இன்ஃப்ளமேஷன்ஸ்களை குறைக்கிறதுக்கும் செல்களை சேதத்திலிருந்து பாதுகாக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். இதனால் ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகள் இதயத்திலிருந்து வெளியேற்றப்படும் போது இதயத்திற்கு போதுமான ரத்த ஓட்டம் கிடைக்கும் போது மாரடைப்பு, பக்கவாதம் பிரச்சனைகள் இல்லாமல் நம்ம நலமோடு வாழலாம். அதுக்காக தான் இதயத்தை பராமரிக்கிறதுக்கு நம்ம பீட்ரூட் ஜூஸ் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். தொடர்ந்து பீட்ரூட்டையும் பீட்ரூட் ஜூஸையும் எடுத்துக்கொண்டு நலம் பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.